எல்லை மீறும் பிக்பாஸ் நிகழ்ச்சி விஜய் சேதுபதிக்கு குவியும் கோரிக்கை. விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் பிக்பாஸ் நிகழ்ச்சியின் சீசன் ஒன்பது தொடர்ந்து சர்ச்சையை சந்தித்து வருகிறது. இதற்கு நிகழ்ச்சியின் தொகுப்பாளரான நடிகர் விஜய் சேதுபதி கடிவாளம் போட வேண்டும் என பார்வையாளர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். சின்னத்திரை நிகழ்ச்சிகளில் ரசிகர்கள் மனம் கவர்ந்த நிகழ்ச்சியாக பிக்பாஸ் உள்ளது. இதனை நடிகர் கமலஹாசன் தொகுத்து வந்த நிலையில் தற்போது விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கி வருகிறார். இடையில் நடிகை ரம்யா கிருஷ்ணன், நடிகர் சிலம்பரசன் ஆகியோரும் பிக்பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருந்தனர். இந்த நிலையில் பிக்பாஸ் நிகழ்ச்சியின் சீசன் ஒன்பது கடந்த அக்டோபர் ஐந்தாம் தேதி வெகு விமர்சையாக தொடங்கியது. இதில் நந்தினி தனிப்பட்ட காரணங்களால் வெளியேற பிரவீன் காந்தி மற்றும் அப்சரா ஆகியோர் அடுத்தடுத்த வாரங்களில் வாக்குகள் அடிப்படையில் வெளியேற்றப்பட்டனர். இந்த நிலையில் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் தொடங்கி இரண்டு வாரங்கள் முடிவடைந்துள்ள நிலையில் மிகப்பெரிய சர்ச்சைகள் தொடர்ச்சியாக வெடித்து வருகிறது. ஏற்கனவே இரண்டு வாரம் விஜய் சேதுபதி மற்றும் பிக்பாஸ் நிர்வாகம் சார்பில் போட்டியாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் அதனை அவர்கள் காதில் வாங்கிக் கொள்ளாமல் இருக்கிறார்கள் என இதனைத் தொடர்ந்து பார்வையிட்டு வரும் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் வீடியோ ஆதாரங்களுடன் பகிர்ந்து வருகின்றனர். குறிப்பாக நட்பு, காதல் என்கின்ற பெயரில் உள்ளே இருக்கும் போட்டியாளர்கள் செய்யும் செயல்களும் பேச்சுகளும் இரட்டை அர்த்தத்தில் இருப்பதாகவும் கைகலப்பில் ஈடுபட தூண்டும் வார்த்தைகளை உபயோகிப்பதாகவும் நிகழ்ச்சிகள் நாலு நாள் வேறு பரிமாணத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். பிக்பாஸ் நிகழ்ச்சி மிகப்பெரிய பொழுதுபோக்கு என்பதால் சிறியவர்கள் முதல் பெரியவர்களை இதனை மிகவும் ஆர்வமுடன் கண்டு ரசித்து வருகின்றனர். தற்போது ஹாட்ஸ்டார் ஓடிடி தளத்தில் இருபத்தி நாலு மணி நேர நேரலை என்று சென்று கொண்டிருப்பதால் பலரும் அதன் வீடியோ கிளிப்பை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து எந்த நேரத்தில் என்ன நடக்கிறது என்பதை பற்றி தெளிவாக எடுத்துரைத்து வருகின்றனர். எனவே வார இறுதியில் வரும் விஜய் சேதுபதி இதனை கண்டித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் விதிகளை மீறுபவர்களுக்கு மஞ்சள் அல்லது சிவப்பு அட்டை கொடுத்து எச்சரிக்கை விடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.